இந்திய நாடாளுமன்ற தேர்தல் 2024 எப்பயுமே ஒரு பில்டிங் எழுப்ப போறாங்கன்னா அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டு விழா வந்து நடத்தணும்.
ம்.
நேத்து வந்து ரெண்டு கட்சிகளும் சரி, ரெண்டு கூட்டணிகளுமே வந்து சரி, பிஜேபி கூட்டணி கட்சிகளும் நேற்று தான் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளும் நேற்று தான் அடிக்கல் நாட்டியிருக்காங்க.
ம்.
நேத்துன்னு சொல்ல முடியாது, 23ஆம் தேதி. பட் ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் வந்து போட்டு 2-3 கல்லாம் போட்டு வச்சிருக்கு எதிர்கட்சிகள்.
ம். ஆமா.
ஓகே, ஆனா என்னன்னா மொத்தம் இந்தியாவுல 28 ஸ்டேட் இருக்கு வருண்.
ம்.
அதுல தமிழ்நாட்டுக்கு தான் பிரதானமான ஒரு முக்கியத்துவம் ரெண்டு தரப்புலயும் வந்து கிடைச்சிருக்கு. பெங்களூர்ல நடந்த அந்த கூட்டத்துல ராகுல் காந்திக்கு பக்கத்தாலேயே முதல்வர் மு க ஸ்டாலின் இடம் வந்து கொடுத்திருந்தாங்க.
ம்.
அப்படியே கட் பண்ணி டெல்லிக்கு போனா மோடி பக்கத்திலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இடம் கொடுத்திருந்தாங்க. ரைட் ஹேண்ட் மோடியோட வலது பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்துட்டு இருந்தாரு.
ம். ஆமா.
அதுவும் மோடி இறங்கி கார்ல வர்றப்ப 4 பேர் அங்க நின்றுட்டு இருந்தாங்க.
ம்.
நட்டா,
ஆமா. நட்டா, எடப்பாடி நின்னாரு. அப்புறம் அந்த நாகாலாண்டோட முதல்வர் நெஃப்யூரியோ, அப்புறம் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, அவர் கூட இன்னொருத்தர் நின்னார்ல, அவர் யாருன்னா பீகார்ல முதலமைச்சரா இருந்திருக்காரு ஒரு 9 மாசம்.
ம்
ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சாங்கிற கட்சியோட தலைவர்.
ம்
அவர் எப்படி எங்க வந்தாரு அப்படின்னா, 2014 தேர்தலில் வந்து நிதிஷ்குமார் கட்சி படுதோல்வி அடைஞ்சாங்க.
ம்
அந்த தோல்விக்கு பொறுப்பேற்றுட்டு முதலமைச்சர் பதவியை நிதிஷ்குமார் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இவர் கையில கொடுத்தாரு.
ம்
9 மாசம் கழிச்சு திரும்ப கொடுங்கன்னு கேட்டப்ப கொடுக்கல அவரு.
ம்
அவர் வந்து கொடுக்கலன்னு சொன்னோன்னே, நீங்க உங்களை கட்சியை விட்டு நீக்கிறோம்னு சொன்னோன்னே தான் இந்த ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு.
ம்
அவர் பேர் வந்து ஜித்தன் ராம் அப்படிங்கிறதான் அவர் பேரு. அவர் இப்ப பிஜேபி கூட்டணியில இருக்காரு.
ஆமா, ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சிருந்தது. அவரு மட்டும் யார் அந்த ப்ளூ கலர் சொக்கா போட்டிருந்தவரு மோடிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அவரும் அதே வந்து சொக்கா அணிஞ்சு வந்திருக்காரு நான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
ஆனா என்னன்னா ஒவ்வொரு பிரதிநிதிகளும் அவங்க தென்னிந்திய பிரதிநிதியாக எடப்பாடி பழனிசாமி பொக்கே கொடுத்து வரவேற்றாங்களாம்.
ஆ. ஆமா.
அதே மாதிரி இந்த சைடு வெஸ்ட் சைடுல இருந்து ஷிண்டே, அதே மாதிரி ஈஸ்ட் நார்த்ல இருந்து 4 பக்கமும் முதல்வர் வந்து வரவேற்கிற மாதிரி ஒரு குறியீடா வச்சுதான் உள்ள கூட்டிட்டு வந்து போனாங்க.
ம். எல்லா பக்கமும் எங்களுக்கு ஆள் இருக்குன்னு காட்டியிருக்காங்க.
ஆமா, அங்க போனா நம்ம கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து மோடி பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்காரு, அது ரைட் ஹேண்டா உட்கார்ந்து இருக்காரு.
ஆ.
இது என்ன அதிசயமா இருக்கு?
ஆ.
ஏன்னா அமித்ஷாவே 4 சீட் தள்ளிதான் உட்கார்ந்து இருக்காரு.
<laughs>
இவங்களுக்கு பாக்குறப்ப எம்பியுமே ஒண்ணும் கிடையாது அதிமுகவுக்கு.
ம். எம்பி. ஆனா வந்து அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு வெயிட்டான கட்சி பிஜேபிக்கு அப்புறம்னா இவங்க தான். எம்எல்ஏக்கள் அதிகமா வச்சிருக்காங்கல்ல, 66 எம்பி எலெக்ஷன் இருந்தாலும் எம்பியை கனெக்ட் பண்ண எம்எல்ஏ கனெக்ட் பண்ணும்போது இவங்க வெயிட்டா இருக்காங்க அப்படிங்கிறதுனால முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க.
நடக்க போறது எம்பி எலெக்ஷனா எம்எல்ஏ எலெக்ஷனா? ஆமா.
ஏக்நாத் ஷிண்டேக்குமே வந்து ஓரளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா முதலமைச்சரா இருக்காரு, அவர்கிட்டயும் ஓரளவு எம்பி எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுனால. அஜித் பவார் வந்திருந்தாரு. பட் ஆனா இங்க இருந்து பாமகல இருந்து யாருமே போகலையே.
இல்ல போயிருக்காங்க.
ஆ.
ஏ.கே. மூர்த்தி வந்து போயிருக்காரு.
ஓகே.
அன்புமணி ராமதாஸ் வந்து மச்சான் பொண்ணோட ஏதோ விசேஷம் இருந்ததுனால அதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுத்தாங்க.
விழாவை சிறப்பிக்க போயிட்டாரா?
அதனால வந்து அவங்க குடும்ப நிகழ்ச்சியா, அதனால ஏ.கே.
ம்.
மூர்த்தி அனுப்பி விட்டுருந்தாங்க. அதே மாதிரி பாரிவேந்தர், கிருஷ்ணசாமி.
ஏஷி சண்முகம்ட்டு தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் போயிருந்தாங்க.
ஆமா,
ஸோ ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கறத பார்த்தா ராமநாதபுரம்
ராமநாதபுரம்.
ஏன்னா வந்து இந்த பாத யாத்திரை வந்து ராமேஸ்வரத்துல தான் வச்சு அண்ணாமலையோட பாத யாத்திரையை அமித்ஷா வேற தொடங்கி வைக்கிறார் 28ஆம் தேதி. ஸோ எல்லாம் ஒரு கனெக்ட் பண்ணா ராமநாதபுரத்துல மோடி நிப்பாராங்கிற கேள்வி வந்து இருக்குது.
இருக்கு. ஏன்னா ராமநாதபுரம் ராமர், அயோத்தியில ராமர் கோயில் ஜனவரி மாசம் வந்து பிரதிஷ்டை வந்து பண்ண போறாங்க.
ஆ, ம், ஆ, ம்,
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு ஒரு மாதிரி கரெக்டா வர மாதிரி தான் இருக்கு.
ஓகே,
ஆனா போக போதான் வந்து தெரியும்.
ம்,
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கூட்டத்துல பிரதமர் மோடி வந்து இவங்க வந்து இந்தியான்னு கூட்டணிக்கு பேர் வச்சிருந்தாங்கல்ல, இந்தியன் நேஷனல் டெவலப்மெண்டல் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்னு வச்சிருந்தாங்க.
ம், ம், ஆமா.
நாங்க மட்டும் சும்மாவா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏக்கு ஒரு ஃபுல் ஃபார்ம் வந்து சொல்லியிருக்காரு. New India developed nation aspiration of people of India.
அப்புறம்
என்ன இருக்கிறது 3 எழுத்து,
ஆஸ்பிரேஷன் ஆஃப் பீப்புள் அண்ட் ரீஜன்னு அது ஒரு புது விளக்கம். திரும்ப ஒரு நியூ இந்தியா வந்து பிறக்க வச்சிருக்காரு.
எத்தனை இந்தியா தான் பிறக்கும்? 2014ல இருந்து புது இந்தியா வந்து பிறந்துகிட்டே தான் இருக்கு.
ஆமா. ஓகே. அவர் ஒரு புது விளக்கம் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா நேத்து நிறைய பேர் வந்து அந்த டி இந்தியால வந்து டிக்கு வந்து டெமோக்ராட்டிக்ங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் டெவலப்மெண்ட்டுங்கிறது தான் கார்கே சொன்னதே. ஏன்னா டெமோக்ராட்டிக் வந்து என்டிஏல வந்து அந்த டெமோக்ராட்டிக்னு இருக்கிறதுனால அதை தவிர்த்துட்டு டிக்கு வந்து டெவலப்மெண்ட்னு வச்சிருந்தாங்க இந்த சைடு.
ஆமா ஆமா. என்டிஏ அந்த கூட்டணி உருவாகி 25 ஆண்டுகள் ஆகுதான்.
ம்.
அதை பத்தி மோடி குறிப்பிட்டு வந்து பேசினாரு. யாரையும் தொந்தரவு செய்யவோ இல்லை அகற்றத்திற்காகவோ இந்த கூட்டணி உருவாக்கப்படலை. அப்ப வந்து 1998ல வாஜ்பாய் அப்புறம் அத்வானி இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம நாட்டுடைய அந்த ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கிறதா அந்த கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம நிச்சயம் இந்த ஸ்திரத்தன்மையை உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெய் பாகுபலின்னு மோடி பேச எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல இருந்து
கையெல்லாம் தட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு மோடினா, நான் வந்து தவறு செய்யலாம், ஆனா வந்து உள்நோக்கத்தோட எந்த தவறுமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு நேத்து. ஓகே, அது மாதிரி வந்து எதிர்கட்சிகளை விமர்சிச்சிருந்தாரு. கேரளால வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்குவாங்க, ஆனா பெங்களூர்ல வந்து கட்டி பிடிச்சுக்குவாங்க, நெருக்கமா இருக்கலாம், ஆனா ஒரே அணிலலாம் இந்த மாதிரி இருக்கிறவங்க வர முடியாதுன்னுலாம் பேசியிருந்தாரு. ஓகே, அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து.
ஆனா பிஜேபியோட இன்னொரு பிளான் என்னவா இருக்குன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்களாம்.
ம்.
இப்ப வந்து மேற்கு வங்கம்னு பாக்குறப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு பிரச்சனை,
கலவரம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது.
தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு,
தமிழ்நாட்டுல ஊழல்ங்கிறத வந்து கொஞ்சம் இது பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கட்டமைக்கிறாங்க. அதான் பிஜேபி ஆளாத மாநிலங்கள் அவங்களுடைய வீக்னஸ் பாயிண்டை எடுத்து அங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணி அதோட இதை ப்ரொஜெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து எதிர்கட்சி தரப்புல இருந்து சொல்றாங்க.
ம். சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில லோக் ஜன்சக்தி பார்ட்டி, அதாவது ராம்விலாஸ் பஸ்வானோட மகன் சிராக் பாஸ்வான் வந்து இணைஞ்சிருக்காரு. இவர் முன்னாடியே வந்து 2019லயும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருந்தாரு. ஆனா 2020 பீகார் தேர்தலில் என்ன பண்ணாருன்னா, இல்ல இல்ல நான் வந்து தனியா நிக்க போறேன் மாநிலத்துல, மத்தியில தான் கூட்டணின்னு சொல்லிட்டு தனியா எப்படி நின்னாரு அப்படின்னா, நிதிஷும் பிஜேபியும் கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல, நிதிஷ்க்கு எதிராக மட்டும் எல்லா தொகுதியிலையும் ஆள் நிறுத்தினாரு.
ம் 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 ம்
ஆனா பிஜேபிக்கு எதிராக 3 3 தொகுதிகளில் மட்டும் ஆள் நிறுத்தி நிதிஷோட ஓட் பேங்கை பிரிச்சுட்டாரு. அதனாலதான் அவங்க கட்சி வந்து 43 இடங்கள்ல வந்து இது பண்ணாங்க, ஜெயிச்சாங்க ரொம்ப கம்மியான இடங்கள்ல அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல பேச்சு வந்துச்சு.
ம் ம்
பிஜேபி தான் அந்த பிளானை பண்ணியிருக்காங்க, அவரை பி டீமா வச்சுங்கிற பேச்சும் வந்துச்சு. அப்பெல்லாம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு நிதிஷ்குமார். அப்புறம் தான் ரொம்ப நம்ம கட்சி குடைச்சல் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு தேஜஸ்வியோட கூட்டணி வச்சாரு.
ம் ஆமா, இந்த நிதிஷை பத்தி பேசுறப்ப இந்தியான்னு பிரிச்சுருக்காங்க எதிர்கட்சி கூட்டணிக்கு, அந்த பேரு நிதிஷ்குமார் உடன்பாடு கிடையாதான்.
அதெல்லாம் நடந்தது. ம். ஓகே. ஆ.
அவர் வந்து அந்த கூட்டத்திலேயே சொன்னாராம், நம்ம வேற பேர் கூட நீங்க வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் வச்சாலும் ஒன்றும் தவறு இல்லைங்கிற மாதிரி தான் நினைக்கிறாரு அவரு.
ம்.
But இருந்தாலும் அவருடைய கருத்து அங்க வந்து பேசியிருக்காரு நிதிஷ்குமார்.
okay. ம்.
அந்த என்டிஏ கூட்டணியில கலந்துக்கிட்டு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி, நாங்க வந்து 330 சீட்ல வந்து ஜெயிப்போம், என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கிறது உறுதி, நான் ஒரு தளபதியாக செயல்படுவேன்.
ம். ம்.
தளபதியின் வார்த்தை சொல்லல, ஆனா பேசுனதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான், நாங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வர போற மாதிரி இருந்தாரு.
ஆனா வந்து ராமருக்கு ஒரு அணில் போல நாங்க வந்து மோடிக்கு வந்து அந்த மாதிரி செயல்படுவோம்னு சொல்லல. ஆனா அந்த டோன்ல தான் பேசியிருந்தாரு.
ஆமா, அவர் என்னன்னா இதே எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, அதெல்லாம் தேர்தல் நடக்கிறப்ப பாத்துக்கலாம் கூட்டணி பத்தி, இப்பெல்லாம் முடிவு செய்ய முடியாதுன்னு சொன்ன அதே எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணியில தான் இருக்கும், 330 சீட் ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு.
ம். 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 அப்படின்றாரு. கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு லாக் பண்ணிட்டாங்கல்ல, அதனால வந்து அவரு
ஆமா, வேற வழி இல்ல, இப்ப வா வா வந்து பக்கத்துல உட்காரு, அவ்வளவுதான்.
அதான்.
அதே மாதிரி பெங்களூர் வந்து கிளம்பி வந்த முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னாங்கன்னா, அமலாக்கத்துறை இன்னும் அதிகமா தான் பண்ணுவாங்க, இன்னும் நிறைய கொடுமைகளை நம்ம அனுபவிக்க வேண்டி இருக்கு, ஆனா நம்ம சட்ட ரீதியாக அதெல்லாம் எதிர்கொள்வோம், கவலைப்பட தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை கொடுத்திருக்காரு.
ம். ம். ஓகே.
இன்னைக்கு காலையில வந்து வீட்டுக்கே போய் சந்திச்சிருக்காரு, பொன்முடி வீட்டுக்கு.
பொன்முடி வந்து நேர்ல போய் சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி பொன்முடியோட மகன் கௌதம் சிகாமணி அவரும் வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறையில ஆஜராயிருக்காரு. அவங்க கிட்ட விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அதிகாரிகள்.
ஆமா,
இன்னொரு பக்கம் வந்து இந்த ம்.
நேத்து 4 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்களா பொன்முடியும் கௌதம சிகாமணியும், ஒரு 10:05 வரைக்கும் நடந்திருக்கு.
ம். ஓகே.
அதுக்கு பிறகுதான் வெளியே விட்டுருந்தாங்க. நேற்று நம்ம ஷோலே சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட 41 கோடி ரூபாய் பிக்சட் டெபாசிட் ரசீதெல்லாம் கிடைச்சிருக்கு, முடக்க போறாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட 41 கோடி 60 லட்சம் ரூபாயாம் அதை வந்து முடக்கியிருக்காங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் தாண்டி 81 லட்சம் ரூபா பணமும் இருந்திருக்கு, அதையும் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி வெளிநாட்டு பணம் ஒரு 10 லட்சத்துக்கு மேல இருந்திருக்கான். அந்த சொகுசு கார்லயே வச்சிருந்திருக்காங்களாம்ப்பா.
ஆமா, பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ். ஓஹோ! கார்ல இருந்து தான் எடுத்திருக்காங்களா?
கார்ல இருந்து சில அமௌண்ட் வந்து எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. பட் கார்ல வச்சிருந்தா சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணுமா வெளியில, அந்த மாதிரி இது பண்றப்ப எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு இடிக்குள்ளார.
ஓகே. ம். ஓகே. ஆமா. இன்னும் வந்து அவங்க ட்விட்டர்ல வந்து அஃபிஷியலா சில விஷயங்கள் போட்டிருக்காங்க.
ம்
பட் டீடைல் பிரஸ் ரிலீஸ் வந்து இன்னமுமே வரல அமலாக்கத்துறை தரப்புல இருந்து.
ம்
சரி, அப்புறம் இந்த INDIA கூட்டணி இருக்காங்கல்ல, அங்க வந்தோம்னா அவங்க கார்கே வந்து என்ன பேசி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த கூட்டம் வந்து மும்பையில வந்து 3வது கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா உத்தவ் தாக்கரே வந்து அதை நடத்துவாரா அப்படிங்கிறது, ஏன்னா இங்க சரத்பவார் கட்சியும் உடஞ்சிருக்குது, உத்தவ் தாக்கரே கட்சியும் உடஞ்சிருக்குது.
ம்
அவங்க வந்து அந்த கூட்டத்தை முன்னின்னு நடத்த போறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அங்க காங்கிரஸும் இருக்கிறாங்க.
வீக்கான இடத்துல நடத்த போறாங்களே, ஒருவேளை அங்க ஸ்ட்ராங் பண்ணணும்னு நடத்தலாமோ?
மேபி அப்படி கூட இருக்கலாம் ஐடியா.
ஆனா இன்னைக்கு வந்து அஜித் பவாரும் உத்தவ் தாக்கரே மீட் பண்ணிருக்காங்கல்ல.
ஆமா, அஜித் பவார போய் உத்தவ் தாக்கரே வந்து பார்த்து பூங்கொத்தெல்லாம் கொடுத்து வாழ்த்து சொல்லியிருக்காரு.
பூங்கொத்தா அஜித் பவார் வந்து இன்னைக்கு தான் மோடி சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
இங்கே இவர் ராகுல் சந்திட்டு உத்தவ் தாக்கரே மும்பை போயிருக்காரு.
போயிருக்காங்க. ஆனா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உத்தவ் தாக்கரே என்ன சொல்றாருன்னா, அவர் புதுசா பதவி ஏற்றிருக்காரு. ஸோ இந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அரசியல் ரீதியா பிரச்சனை இருக்கு, ஆனா மக்களை கண்டுக்காம விட்டுறாதீங்கன்னு நான் ஒரு கோரிக்கை வச்சேன், அதுக்கு தான் நான் போனேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அவர் என்ன நேத்து தான் பதவி ஏத்துக்கிட்டாரா அஜித் பவாரு? அவர் பதவி ஏத்து ஒரு வாரம் ஒரு மாமாங்கமே ஆக போகுது. இப்போ வந்து தூங்கி எந்திரிச்ச மாதிரி போய் பொக்கையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
கொடுத்திருக்காரு. ஆனா அந்த மகாராஷ்டிரா அரசியல்ல அடுத்தடுத்து என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது.
ம்
சரி, திரும்ப இந்த INDIA கூட்டணிக்கு வந்தோம்னா கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்லியில தான் இதோட தலைமை அலுவலகத்தை அமைக்க போறோம். 11 ஒருங்கிணைப்பாளர்களை இந்த கூட்டணிக்காக நாங்க வந்து சொல்ல போறோம். அது யார் யாருன்னு விரைவில் சொல்லுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அடுத்தடுத்து அவங்களும் நிறைய பிளான்ஸ் வச்சிருக்காங்க. இந்த சைடு என்டிஏவும் பிளான்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா.
கார்கே இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, 38 கட்சின்னு சொல்றாங்க, இந்தியால எவ்வளவு கட்சி இருக்கா, எங்க இருக்கு இதெல்லாம், ரிஜிஸ்டர் பண்ண கட்சி தானா இதெல்லாம்ட்டு அவரும் கலாய்ச்சிட்டு இருந்தாரு.
ம் அவர் பங்கு கலாய்க்கிறாரு. இந்த இந்தியாங்கிற அந்த கூட்டணிக்கு பேர் வச்சது ராகுல் காந்தி தானா.
ம்.
அவர் சஜஷன் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்கன்னா.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றது பேரே மாத்த போறாங்க பாரத் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை முன்கூட்டியே அறிஞ்சுக்கிட்ட காங்கிரஸ் தரப்பு ராகுல் காந்தி சொன்னதன் அடிப்படையில எல்லாரும் ஒருமித்த கருத்தோட இந்தியாங்கிற பேரை வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம் ம். ஓகே. ம்
இதெல்லாம் நம்பலாமா வேணாமா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே அசாமுடைய சிஎம் பிஸ்வா
ம் ம். அவர் வந்து மாத்திட்டார்ல அந்த ட்விட்டர்ல,
பயோல மாத்திருக்காரு ட்விட்டர்ல. என்ன போட்டிருக்காருன்னா, chief minister of Assam Bharat.
இந்தியாவை தூக்கிட்டு.
India தானே இருந்தது. அவர் என்ன சொல்றாரு, இந்தியாங்கிறது பிரிட்டிஷ்காரங்க வச்ச பேரு, அதனால நம்ம பாரத் தான் பயன்படுத்தும் டெஃபினேஷன் வேற போட்டிருக்காரு அதுக்கு. ஏங்க அது என்ன உங்களுக்கு இப்பதான் தெரியுமா?
ஓகே.
1947ல இருந்து இப்ப நேற்று வரைக்கும் வந்து தூங்கிட்டு இருந்தாரு அவரு.
ஆமா, அது காங்கிரஸ்ல இருந்த போதே தெரிஞ்சிருக்கணும் அவருக்கு. காங்கிரஸ்ல வேற இருந்தாரு. சரி, அப்ப தெரியல, இப்பதான் நேத்து தான் இவங்க இந்தியான்னு வச்சவொன்னே தான் தெரிஞ்சிருக்கு போல.
ஏன்னா இந்தியாங்கிறது நேஷனல் ட்ரெண்ட் ஆச்சு. ஐ தனியா, ஏ தனியா, என் தனியாலாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது.
ஆமா, அதனால ம்
அதனால கோவா போட்டுட்டு இருக்காங்க பிஜேபிக்காரங்க. சரி, இந்த அமலாக்கத்துறையை பேசிட்டு இருந்தோம்ல, அடுத்து யாரை நோக்கி போறாங்க தெரியுமா?
ம் ம்.
அனிதா ராதாகிருஷ்ணன்.
ஆமா, அவரை நோக்கி போறாங்க. அவர் என்னன்னா 2001-6 வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வீட்டு வசதித்துறை அமைச்சரா இருந்தப்ப சொத்து குவிப்பு அதிக அளவுல பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை யார் போட்டாங்கன்னா திமுக ஆட்சியில போட்டாங்க 2006க்கு அப்புறம்.
எல்லாமே இவங்க தான்ப்பா போட்டிருக்காங்க. இதெல்லாம் நாங்க தெரிஞ்சா பண்றோம், ஏதோ அப்ப போட்டுட்டோம்.
ஆமா, இப்ப அவர் எங்களுக்கே அமைச்சரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுல அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னா, அந்த சொத்து குவிப்பு வழக்குல அவர் அமைச்சரா இருக்காரு, ஸோ அதனால மாநிலம் வந்து அவரை காப்பாற்ற பார்க்கலாம், அதனால லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க இப்போதைக்கு, அவங்களோட சேர்ந்து நாங்களும் விசாரிக்கிறோம்னு அவங்களும் வாண்டடா வந்து வண்டியில ஏறுறதுக்காக ஒரு மனு போட்டிருக்காங்க தூத்துக்குடி நீதிமன்றத்துல.
ம் ம் ம்
இன்னைக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு வந்து வந்தது, அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கு. அதுல வந்து அதுலதான் கோரிக்கை வச்சிருந்தாங்க அமலாக்கத்துறை, எல்லாத்தையுமே ஒத்தி வச்சிருக்காங்க இப்போ ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு.
ம்
ஒருவேளை அமலாக்கத்துறை வந்து அந்த இதை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆர்டர் வந்து கோர்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னா இவரையும் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவரை மட்டும் இல்லை, இந்த வழக்கை வச்சே அடுத்தடுத்து சொத்து குவிப்பு வழக்குல சிக்கியிருக்க அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் கூட தூக்கலாம் அப்படிங்கிற தகவல் தான் வந்து சொல்றாங்க. ஸோ அதனால என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
ஆமா, இப்ப அனிதா ராதாகிருஷ்ணன் அமலாக்கத்துறை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா வாங்கிட்டாங்கன்னா அமலாக்கத்துறை இவங்க எல்லாரையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோர்ட் ஆர்டர் வச்சு எல்லார் வீடுகளையும் பூந்துருவாங்க.
ம்.
அதனால அனிதா ராதாகிருஷ்ணன் தப்பிக்கணும்பா, செந்தில் பாலாஜி தப்பிக்கிறாரோ இல்லையோ இவர் தப்பிச்சிடணும் இப்போ வழக்குல இருந்து நினைக்கிறாங்க.
<laughs> ஓகே. ஆ.
செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு வந்து போயிருக்காங்களாம்.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதே மாதிரி அமலாக்கத்துறை அவங்க விசாரிக்கிறப்ப காவல்துறைக்கு தான் விசாரிக்கிற அதிகாரம் இருக்கு, காவல் கஸ்டடியில் எடுத்து அமலாக்கத்துறைக்கு இல்லைன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்கான்.
ம். ம். ஓகே. ஆ.
அதெல்லாம் வந்து உயர்நீதிமன்றம் கருத்திலே கொள்ளவே இல்லை, உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தானேங்க, அப்ப இவருக்கும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து போயிருக்காங்க.
ம்.
செந்தில் பாலாஜி தரப்பு ஒண்ணு, செந்தில் பாலாஜியோட மனைவி மேகலா தரப்பு இந்த மாதிரி போயிருக்காங்க.
ஓகே.
அதுக்கு முன்னாடி கேவியட் மனு இவங்க போட்டு வச்சிருக்காங்க அமலாக்கத்துறை வேற.
ம். அமலாக்கத்துறை போட்டு வச்சிருக்கிறாங்க. ம்.
இங்க வேற செந்தில் பாலாஜி அவருக்கு சிறைவாசமே பழக்கம் கிடையாதான்ப்பா.
ம். ம். ஃபர்ஸ்ட் டைமா?
அவர் வந்து இந்த மருத்துவமனை சிறையில தான் இருந்தா கூட யார்ட்டையும் சரியா பேச மாட்டேங்கிறாராம் அவரு.
ம்.
காலை 3 வேளை உணவெல்லாம் எடுத்துக்கிறாங்களாம். காலை வாக்கிங் போறாராம், நைட்டு வந்து வாக்கிங் போறாராம்.
ஓகே. ஆ.
அவருடைய ரூம்ல வந்து மேசை, அப்புறம் ஒரு ஃபேன், ஒரு கொசுவலையெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்களாம். வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கான் அவருடைய அந்த சிறை இதுல.
ம்ஹ்ம். ஓகே. ஆ, ஆ.
வெளியே எப்படியா எடுத்துருவாங்க டிட்டி பார்த்துட்டு இருக்காப்புல புழல்ல இருந்து.
<laughs> ஆமா.
ஆனா அமலாக்கத்துறை நாங்க விடுற மாதிரி இல்லை, என்னன்னாலும் பாத்துக்கலாங்கிற மாதிரி அவங்க வந்து முஷ்டி முறுக்கி நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு பஞ்சாயத்து தான்.
ம்.
இவர் வந்து முன்னாடி வந்து மதுவிலக்கு துறையில தான் நடந்தாரு செந்தில் பாலாஜி.
ஆமா. ஆ.
இன்னைக்கு ஸ்ட்ரிக்டான உத்தரவு போட்டுருக்காங்க அந்த துறையில இருந்து, இனிமேல் யாராவது 10 ரூபாய்க்கு மேல நீங்க வாங்குனீங்கன்னா அவ்வளவுதான், உடனே சஸ்பெண்ட்.
ம். என்ன உத்தரவு? 10 ரூபாய்க்கு மேல வாங்கினாதான் 10 ரூபா வரையும் வாங்கலாமா?
இல்ல இல்லப்பா, என்ன எம்ஆர்பியோ அது 10 ரூபா தான் மைண்ட்ல நிக்குது.
ம். மேல 10 ரூபா வாங்கக்கூடாது, எம்ஆர்பிக்கு மேல.
எம்ஆர்பி தான் வாங்கணும், 10 ரூபாய் மேல வாங்கக்கூடாது.
ஓகே. வாங்கினா ஸ்ட்ரிக்டான ஆக்ஷனா?
ஆமா, சஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம்.
என்ன பண்ணுவாங்களாம்? அப்ப இப்ப கடையே நடக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா எல்லா இடத்துலயும் மூடிடுவாங்கல்ல.
யார் மூடுவா, வேலை போயிடும்ல.
அதுதான் சொல்றேன், சஸ்பெண்ட் பண்ணிட்டா நடத்துறதுக்கு ஆள் இருக்காதுல்ல. எல்லா இடத்துலயும் தானே வாங்கிட்டு இருக்காங்க.
அப்படி சொல்றியா? அதான் முதல்ல ஆக்சுவலி அரசாங்கம் நடத்துறதுக்கே வைக்கப்படணும்.
ம்.
ஆனா கூச்சமே இல்லாம காலையில துறப்பேன்னு சொல்லி அடி வாங்கினாங்க. இப்ப இது உத்தரவெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக காலத்துல இருந்தே வாங்கிட்டு இருக்காங்க 10 ரூபா.
ஆ. ஆமா, வாங்கிட்டு இருக்காங்க. அப்பயும் இந்த மாதிரி உத்தரவுலாம் வந்திருக்கும். எல்லாம் ஒரு கண் துடைப்பு தான். பாஜக அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டம்லாம் நடந்திருக்குது. எடப்பாடிக்கு வந்து முக்கியத்துவம்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த நேரத்துல வந்து அண்ணாமலை இங்கெல்லாம் போயிட்டாரு.
அதனாலதான் அவரை வந்து நேக்கா ஆப்பிரிக்கா பார்சல் பண்ணிருக்கு பிஜேபி.
ஓ, அதெல்லாம் பிளான் பண்ணி தான் அனுப்பிச்சிட்டாங்களா?
என்னன்னா அவர் வேணான்னு தான் சொன்னாராம், அதிமுக கூட்டணியே வேணாங்க நமக்கு, நம்மளே வந்து கால் ஊன்றி பாத்திரலாம்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்ஹும்.
எங்களுக்கு தெரியும்பா தம்பி, நாங்க சொல்றதை மட்டும் நீ செய்ப்பான்னு சொன்னது மட்டும் இல்லாம இப்ப எடப்பாடிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால இப்ப அண்ணாமலை வந்து ஒன்றும் பண்ணவே முடியாது, அவ்வளவுதான் அது.
ம். ம். ஓகே, அனுப்பிச்சிட்டாங்க அங்க.
ஏன்னா அவர் வேற 330 வேற கூவிக்கிட்டு இருக்காப்புல எடப்பாடி.
ம்.
சரி, ஆனா என்ன பண்ணிருக்காரு, இந்த கருப்பு சட்டை போடுவேன்னு சொல்லியிருந்தாருல, பெங்களூருக்கு போனாருன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் கருப்பு சட்டையை போட்டு நேற்று ஒரு போட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ம். ஆமா, பண்ணியிருக்காரு. கருப்பு சட்டை போராட்டம்லாம் கூட ஓகே. இந்த டவுன் பஸ்ல சீட்டு கிடைக்கலாம் கம்பியை பிடிச்சிட்டு நிப்போம்ல, அது மாதிரி ஏன் நிக்கிறாரு?
அது ஒரு போஸ்ட் தான், அது ஒரு குறியீடு தான்.
ஓகே.
வந்துடுவாப்புல விமானத்துல கிளம்பி வந்துடுவாரு. 28ஆம் தேதி கிளம்பணும்ல ராமேஸ்வரத்துல இருந்து விமானங்கிறப்ப நேத்து ராகுல் காந்தி சோனியா காந்தி பெங்களூர்ல இருந்து கிளம்பி டெல்லி போயிட்டு இருக்கிறப்ப தொழில்நுட்ப கோளாறாம் வானிலையில வேற சில மாற்றங்கள் ஏற்பட்டதுனால அவசரமாக போபால் வந்து தரையிறக்கப்பட்டிருக்கு அவங்களுடைய விமானம்.
ஆ ஆமா ஆமா. ம். ஓகே ஓகே.
அதற்கு பிறகுதான் வந்து கிளம்பி போயிருக்காங்க. ஆனா நாடாளுமன்றம் வேற ஆரம்பிக்க போகுது நாளையிலிருந்து.
ம். ஆமா, நாளைக்கு.
ஆனா ராகுல் காந்தி போக முடியாது, சோனியா காந்தி போய் அவருடைய மகனுக்காக குரல் கொடுப்பாங்களா?
ம். ம். ஆமா, அதையும் நம்ம பார்க்கணும். நாளைக்கு தான் தொடங்க போகுது அந்த மழைக்கால கூட்டத்தொடர்.
ம்
21 மசோதாக்களை வந்து மத்திய அரசு கொண்டு வர போறதா சொல்றாங்க. எதிர்க்கட்சிகள் வந்து அந்த மணிப்பூர் கலவரம், விலைவாசி உயர்வு, அப்புறம் சிபிஐ அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டுறீங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து குரல் எழுப்ப போறாங்களாம்.
ம் ஆமா, டெல்லியிலேயே வெள்ளம் பிரச்சனையா இங்க பஞ்சம், வண்டி வண்டியா இருக்குல்ல.
ஆமா ஆமா. இன்னைக்கு இன்னைக்கு அந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவாங்கல்ல கூட்டத்தொடருக்கு முன்னாடி, அதுல வந்து ஓபிஆர் வந்து நான் கலந்துக்க போறேன்னு சொல்லி போட்டிருக்காரு.
ம்
ஏன்னா அவர் அந்த உச்சநீதிமன்றத்துல முறையிடுற வரையுமே அவர் எம்பிங்கிறதுனால அவர் நானும் கலந்துக்க போறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அவருக்கும் அழைப்பு வந்திருக்கதா சொல்லியிருக்காரு.
ஓகே, அதான் ஒன்றும் கோர்ட்டு ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்குல்ல மேல்முறையீடு பண்றதுக்கு.
ஓகே. ம். ம். ஆமா, அதனால கலந்துகிட்டு இருக்கிறாரு.
ஓகே. ம்
அந்த மணிப்பூர் விவகாரத்தை கிளப்ப போறாங்க அப்படின்னு சொல்றோம்ல எதிர்க்கட்சிகள். அதே மாதிரி மணிப்பூரை சேர்ந்த ஒலிம்பிக் வீராங்கனை, இவங்க வந்து வெயிட் லிஃப்டிங்ல பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க, மீராபாய் சானு.
ம்
அவங்க வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு உருக்கமான போஸ்ட்டை தான் போட்டிருக்காங்க. என்னோட மாநிலமான மணிப்பூர் வந்து 3 மாசமா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, வீடு இழந்திருக்காங்க, கல்வி போகுது, முக்கியமா அந்த குழந்தைகள் வந்து கல்வியே கற்க முடியல, தயவு செஞ்சு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அந்த அமைதியை மீட்டெடுங்க அப்படின்ட்டு ஒரு உருக்கமாவே கோரிக்கையா வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனா பிரதமர் அதை பத்தி பேசுற மாதிரி தெரியல.
ம்
இன்னொரு பக்கம் வந்து அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் இருக்கார்ல, அவரு அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படின்ட்டு டெல்லி போலீஸ் வந்து அவரை பத்தின சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க டெல்லி கோர்ட்ல.
ம்
ஆனா கோர்ட்ல என்ன பண்ணியிருக்காரு, ஆஜராக சொல்லியிருந்தாங்க இவரை. இவர் ஆஜராகிறதுல இருந்து ஒரு தற்காலிக ஜாமீன் வாங்கி வச்சிருக்காரு. ஸோ ஆஜராக வேணாம் அப்படிங்கிற லெவல்ல முன்ஜாமீனும் அப்ளை பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்குது.
ம்
அவரும் வந்து ஃப்ரீயா தான் போயிட்டு இருக்காரு எல்லா இடத்துக்கும்.
ஏன்னா காவல்துறையை அவர் எப்படியாவது தப்பிக்க வச்சிடலாம்னு தானே எல்லா முயற்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க டெல்லி காவல்துறை.
ம்.
ம்
ஆமா. இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி பத்தி பேசும்போது மகாராஷ்டிரால முன்னாள் பிஜேபி எம்எல்ஏ கிரீத் சோமையாங்கிறவர் வந்து பல ஊழலுக்கு எதிரான பல போராட்டங்கள்லாம் அப்பப்ப அங்கங்க நடத்திட்டு இருப்பாரு. இவரோட வீடியோ ஒன்று மராத்தி சேனல்ல ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இவர் ஆபாச ஒரு பெண்ணோட ஆபாசமா இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ காட்சி தான் வந்து அது.
ம்
அதுல வந்து அவர் ஃபேஸ் மட்டும் தெரிகிற மாதிரி வச்சிருக்காங்க, மற்றதெல்லாம் பிளர் பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க. அது நான் இல்லை, சில பேர் சதி பண்ணி இது பண்றாங்க, இதோட உண்மைத்தன்மையை வந்து நீங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு.
ம்
எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஊழலுக்கு எதிராக பண்றேன் அது பண்றேன்ட்டு இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு, பெண்களை மிரட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காரா அப்படிங்கிற அவரோட அதிகாரத்தை தவறா பயன்படுத்தியிருக்காராங்கிற கோணத்துல விசாரிக்கணும்னு அவங்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம்
ஸோ தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து இது ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கிறதுனால அந்த சேனல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு இவரோடதுன்னு சொன்னதுனால, ஆமா நிறைய ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குன்னு சொன்னதுனால அவர் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸும் இதுல விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருக்காரு.
8 மணி நேரம் ஃபுட்டேஜ் இருக்கான். ஆனா இந்த மாதிரி பாலியல் புகார்ல சிக்கிறது ஃபுல்லாவே பிஜேபி ஆட்களா தான் இருக்காங்க பாரு.
தேசியம் முழுக்க.
சமீப காலமா. ஆமா.
சமீப காலமா இல்லப்பா, முன்னாடி இருந்து அவங்க தான் மாட்டுறாங்க. 5 நாட்கள் தக்காளி பயன்படுத்துவதை மக்கள் தவிர்த்தால் அதன் விலையை குறைத்து விடலாம் வச்சு ராஜா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
ஆமா, 2024 மத்திய அமைச்சர்னு போட்டு துரை அழகிரி அவருடைய போட்டோ போட்டு ஒருத்தர் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்காரு, போஸ்டர் அடிச்சு.
இது இது என்ன புது புரளியா இருக்கு?
சங்கீஸ் நவ்
அப்ப நம்மெல்லாம் இனிமே ஆன்டி இண்டியன்ஸாடா?
இதுதான் அல்டிமேட். அவங்க தான் எல்லாத்தையும் ஆன்டி இந்தியன் சொல்லிட்டு இருப்பாங்க, இப்போ அவங்களே ஆன்டி இந்தியன் நிலமா வந்துருச்சு.
ஆமா.
எங்கள் கூட்டணி சுதந்திரமாக செயல்படுகிறது எடப்பாடி பழனிசாமி.
எந்த அளவுக்கு சுதந்திரமா செயல்படுது?
ஐடி அமலாக்கத்துறை ரைடு எதுவும் வராத அளவுக்கு.
<laughs>
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
எல்லாமே அவர் செயல் தான் இனிமேல், எல்லாமே அவர் செயல் தான். மோடி சொல்ல போறாரு, நான் அதை செயல்படுத்த போறேன்,
ம். அப்படிங்கிற மூடுக்கு வந்திருக்காரா?
அவ்வளவுதான். அவர் லாக் பண்ணிட்டாங்கப்பா, மாலை கொடுத்து பக்கத்துல உட்கார வச்சு அவர் எப்படியாவது வெளியே வரலாம் தான் நினைச்சாரு.
ஓகே. ம். ம்.
ஏன்னா இங்க இருக்கிற நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்களே வேணாங்க பிஜேபி கழட்டி விட்டுறலாங்கிற நிலைமைக்கு தான் இருந்தாங்க அவங்க.
ம். ஆ.
இப்ப வேற வழியே கிடையாது.
அதான் அவரு இதெல்லாம் நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாரு. ஆனா நேத்து அந்த சிரிப்பு ஒண்ணு சிரிச்சு பூங்கொத்து கொடுத்தாரு பாருங்க, போட்டோ பயங்கர வைரல்.
ஆமா, ஆனா வந்து திமுக பார்த்து திட்டிருக்காரு அவரு, பச்சோந்தி கட்சி அதிகாரத்துக்கு யார காலம் வேணாலும் பிடிப்பாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ஆ. ம். ம். என்ன கண்ணாடி சார் அப்படின்னு சொல்லிட போறாங்க.
அது வந்து ஊழலால கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக ஆட்சி தான் சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஊழலால கலைக்கப்படலையா, எமர்ஜென்சி எப்பதான் கலைச்சாங்களாம்.
ஆ. கலாச்சாங்க. அவர் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாரு.
அது குஷி இருக்காப்ல, காசா பணமா அடிச்சு விடு.
அதுக்குதான் அவரு மோடி வந்து நேத்து பேசிட்டு இருந்தாருல்ல, ஊழல் கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்துருக்குன்ட்டு. அதுக்கு ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியே லைட்டா கேமராவை நேத்து அந்த மீட்டிங்ல திருப்புங்க, பக்கத்துல யாரை வச்சுட்டு பேசுறாரு பாருங்கன்ட்டு அவரு கலாய்க்க, அவரை இவர் கலாய்க்க.
ஆமா, அவங்க மம்மியே வேற மாட்டினாங்க.
ஆ.
மம்மி கூட இருக்க ஸ்மால் மம்மி ஜெயில இருந்து தான் வந்திருக்காங்க 4 வருஷம்.
ஆமா, எல்லாம் இருக்குது. ஆனா வந்து இன்னைக்கு வந்து அவர் எல்லாம் அவர் செயல்ன்ட்டு மோடிக்கு தான் எல்லாம் பண்ண போறாரு.
ஆமா, இனி எல்லாம் அவர் செயல்.
ம். ம்.
பகவானே காப்பாத்து எங்களை.
<laughs>
நான் இல்ல, நான் சொல்றேன், இவங்க அக்கப்பொருள் சீரா காப்பாத்து.
ஆமா.
முடியல இந்த அரசியல்வாதிகள் அட்ராசிட்டிஸ்.
ஆ.
ஓகே, நன்றி, வணக்கம்.